அதிகமாக கோவப்படுறனை பார்த்து நீ மனிதனா மிருகமாடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே. எதிர்காலத்தில் இந்த கேள்வி லிட்ரலாக அமைய போகுது. அதாவது மனித உடலுக்குள் மிருகங்களோட உடல் உறுப்புகள் வைக்கப்பட போகுது. 200-300 வருஷங்களா இதுக்கான தேடல் தொடர்ந்து நடத்திட்டே தான் இருக்கு. மிருக உடல் உறுப்புகளை மனித உடலுக்குள்ள வைக்கிறது அந்த அளவுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி இப்போ மனிதனுக்குள்ள இருக்க அந்த உடல் உறுப்புகள் கிட்னி, ஹார்ட்னு சொல்லி அது எல்லாத்தையுமே மனிதனோட சாயல்ல மிருகத்துக்குள்ள வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லுவாங்க. அடுத்த 10 வருஷத்துல இது ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் பூமை கொண்டு வரப்போதான். இப்போ லேட்டஸ்டா 2021 டேவிட் பென்னட்டுங்கிற ஒருத்தருக்கு 1.5 மாத காலங்கள் இந்த பன்றியோட இதயம் பொருத்தப்பட்டு அவர் சக்சஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருக்காரு. பட் அதுக்கப்புறம் ஹார்ட் ஃபெயிலியர்ல இறந்து போயிருந்தாரு. 2023 அக்டோபர் மாதம் லாரட் ஃபாசெட்டுங்கிற ஒருத்தரும் கிட்டத்தட்ட 1.5 மாத காலங்கள் பன்றியோட இதயத்தோட வாழ்ந்திருக்காரு. ஸோ ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கான அந்த முயற்சிகள் இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. கூடி சீக்கிரம் எதிர்காலத்தில் மனித உடலுக்குள் மிருகங்களோட உடல் உறுப்புகள் வைக்கப்படும். அண்ட் இதன் மூலியமா உடல் உறுப்புகள் கிடைக்காம சாகிற பல உயிர்களை காப்பாற்ற முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. பன்றிகள் மட்டும் இல்ல, மீன்களோட தோல்ல anti inflammatory and anti bacterial properties இருக்கதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால மீன்களோட தோலை மனித தோலோட மேட்ச் பண்ணி அந்த எரிந்த பகுதிகளை சரி செய்யறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பழக்கம் கடந்த ஒரு 10 வருஷமா இருக்க தான் செய்யுது. அதை இன்னும் எஃபெக்டிவா மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடி சீக்கிரம் எதிர்காலத்தில் மனிதன் பாதி மிருகம் பாதி கலக்க தான் செய்வோம். அண்ட் டாக்கிங் அபவுட் ஃபிஷ், மீன்கள் கண்டிப்பாக நிறைய பேரோட ஃபேவரட் பெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். செல்ல பிராணிகளில் மீன்களுக்கு டாப் பொசிஷன் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு. முக்கியமாக கோல்டு ஃபிஷ். கோல்டு ஃபிஷ்லாம் நம்ம குட்டி குட்டியாக பார்த்துருப்போம்ல. இந்த கோல்டு ஃபிஷ் கார்பின வகையை சார்ந்தது. அதாவது எந்த அளவுக்கு கண்டெய்ன்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் அதை வச்சு வளர்க்குறீங்களோ அந்த சைஸ் தான் அது வளரும். கொஞ்சம் நீங்கள் அந்த ஃபிஷ் டேங்கை பெருசாக்குனீங்கன்னா அந்த மீனுமே பெருசாகும். வெளிநாடுகளில் இந்த மாதிரி நிறைய பேர் சின்ன சின்னதாக வளர்ந்த அந்த கோல்டு ஃபிஷ்ஷஸை தூக்கி லேக் குளத்தில் போட்டுருவாங்களாம். குளத்தில் கிடைக்கக்கூடிய அபரிவிதமான சாப்பாடை வச்சு இந்த மீன்கள் மிக பிரம்மாண்டமான ராட்சசர்களாக வளர்ந்துருக்கு. போன வருஷம் பிரான்ஸ்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கோல்ட் ஃபிஷ்ஷோட எடை மட்டுமே 30 கிலோ. யோசிச்சு பாருங்க, நம்ம குட்டியா டப்பாக்குள்ள போட்டு வளர்க்குற அந்த கோல்டு ஃபிஷ் 30 கிலோ வளருமாங்க. இதே மாதிரி குளத்துக்குள்ள ஏகப்பட்ட விதவிதமான மீன்கள் இருக்கு. முக்கியமா எலக்ட்ரிக் ஈல். பார்க்க ஏதோ பாம்பு போல இருக்குல்ல. இந்த வகையான மீனால ஒரு விதமான எலக்ட்ரிசிட்டியை உண்டாக்க முடியும். ஒரு குட்டி மீனே மனிதனை துள்ளி குதிக்க வைக்கிற அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை உண்டாக்கும். ஒரு முழுசா வளர்ந்த மீனால லிட்டரலா ஒரு குதிரையை கொல்ல முடியுமாங்க. குதிரையை கொல்லக்கூடிய அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை இந்த மீனால உருவாக்க முடியுது. எப்படி சாத்தியம்? இதோடைய மேல்புற தோல் அடுக்கில் ஏகப்பட்ட குட்டி குட்டி லேயர்ஸ் ஆஃப் புரோட்டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஈல யாராவது தொந்தரவு பண்ணாங்கன்னா அந்த இடத்துல இருக்க அந்த பார்ட்டிகல்ஸ் அண்ட் புரோட்டான்ஸை மூவ் பண்ணி ஒரு விதமான எலக்ட்ரிக் சார்ஜை இந்த ஈல் உருவாக்குது. இதே எப்படி இவால்வ் ஆச்சுன்னு தெரியல. பட் மோஸ்ட்லி தன்னுடைய அந்த எலக்ட்ரிக் சார்ஜை வச்சு தனக்கு தேவையான சாப்பாடை தான் இந்த ஈல் ஹண்ட் பண்ணும், வேட்டையாடும். குறுக்கில் நாம போய் அந்த ஈல் மேலே கை வச்சோம் சொல்லி முடிஞ்சிடும். அடுத்த முறை அந்த மீனை பார்க்கும்போது உஷாரா இருக்கு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த மீனுக்குள்ள மட்டும் இல்லை, மனுஷங்க நமக்குள்ளேயுமே எலக்ட்ரிசிட்டி பாயதான் செய்யுது. நாம தினமும் சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய சோடியம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் இதுக்குள்ள இருக்க அந்த அயான்ஸ் நம்ம உடம்புக்கு தேவையான அந்த எலக்ட்ரிசிட்டியை சப்ளை பண்ணுதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? முக்கியமா இதயம், நம்ம இதயம் லப்பு டப்புன்னு துடிக்குதுல, அந்த இதயத்தை சுற்றி இருக்க மசில்ஸை சுருங்கி விரிய வைக்கிறதுக்கு இந்த எலக்ட்ரிக் இம்பல்ஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால தான் இதயம் நல்லா துடிக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்காக இசிஜி செக் போக சொல்லுவாங்க. அது உடம்புல இருக்க அந்த எலக்ட்ரிசிட்டி இம்பல்ஸை தான் கணக்கெடுக்குது. இசிஜினா எலக்ட்ரோ கார்டியோகிராஃபி. ஸோ நம்ம உடம்புக்குள்ளேயுமே ஒரு விதமான எலக்ட்ரிசிட்டி இருக்க தான் செய்யுது. இந்த எலக்ட்ரிசிட்டியை நம்பி கரண்ட் பில்லை கட் பண்ணாதீங்க. சொல்லும் போதே கரண்ட் கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மழை டைம்களில் அடிக்கடி கரண்ட் கட் ஆகல. மிகப்பெரிய இடி இடிச்சு இடி தாங்கி இல்லாமல் பல வீடுகளுக்குள்ளே இருக்க எலக்ட்ரானிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாசமாகிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடிகள் எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? மேகத்தில் நீங்கள் பார்க்கும்போது positive and negatively charged ions எப்போதுமே பிரிஞ்சு தான் இருக்கும். மேகத்தோட மேற்பகுதியில் பாசிட்டிவ் அயான்ஸும் கீழ்ப்பகுதியில் நெகட்டிவ் அயான்ஸும் சேர்ந்துருக்கும். ஸோ முக்காவாசி கிட்டத்தட்ட 80% இடிகள் மேகத்துக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிடும். அதில் கீழே ஸ்டோர் ஆகியிருக்க அந்த நெகட்டிவ் அயான்ஸ் அந்த சார்ஜை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம தரையை நோக்கி வர ட்ரை பண்ணும். இதுதான் இடியா மாறுது. இந்த மாதிரி நெகட்டிவ் அயான்ஸ் பூமியை நோக்கி வந்துச்சுன்னா அதை நெகட்டிவ் லைட்னிங் சொல்லுவாங்க. சில சமயங்களில் பாசிட்டிவ் அயான்ஸும் பூமியை நோக்கி வரும், இதை பாசிட்டிவ் லைட்னிங் சொல்லுவாங்க. 10ல் 9 இடிகள் நெகட்டிவ் லைட்னிங்காக தான் இருக்கும். பாசிட்டிவ் லைட்னிங் ரொம்பவே ரேர். இந்த உருவாகக்கூடிய இந்த லைட்னிங்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை லீடர்னு சொல்லுவாங்க. இது நம்ம பூமியை நோக்கி வரும்போது நம்ம பூமியில இருக்க அந்த பாசிட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வானத்தை நோக்கி போகும். இதை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். வானத்திலேருந்து இடி வர மாதிரி கீழே இருந்து நம்ம பூமியில இருந்தே ஒரு குட்டி லீடர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். இது ரெண்டுமே மீட் பண்ற அந்த இடத்துல தான் மிகப்பெரிய இடியை உருவாகும். ஸோ இடி நிலத்தை டச் பண்ணாது, நிலத்திலிருந்து உருவாகக்கூடிய ஒரு சின்ன பாசிட்டிவ் லீட் சார்ஜை தான் டச் பண்ணுது. சரி, நெகட்டிவ் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பூமிக்கு வந்துருச்சு. மேலே ஸ்டோர் ஆகியிருக்க அந்த பாசிட்டிவ் எங்கே போகும்? வெல், ஸ்பேஸுக்கு தான் போகும். கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி இது பல வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸை நோக்கி இடி அனுப்பும். அதில் ரொம்ப அரிதானது ப்ளூ ஜெட். ஜெட் இன்ஜின்லேருந்து கிளம்புற அந்த புகை போல இந்த பாசிட்டிவ் சார்ஜ் அயான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி போயிடும். அண்ட் இதில் அடிக்கடி பார்க்கக்கூடியது ரெட் ஸ்ப்ரைட். இந்த பாசிட்டிவ் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் அட்மாஸ்பியரில் இருக்க நைட்ரஜன் கூட கம்பைன் ஆகி அந்த அயான்ஸை எக்ஸைட் பண்ணி ஃபோட்டான்ஸ் வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜியை வெளிப்படுத்தும். அண்ட் இந்த ஃபோட்டான்ஸ் ரெட் கலரை எடுக்கிற அந்த சமயத்தில் அது வானத்தில் பார்க்க ஒரு சிவப்பு நிற ஜெல்லி ஃபிஷ் கூட்டம் போல இருக்குங்க. இதை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். மழை மேகங்களுக்கு ரொம்ப உயரத்தில் தான் அது தெரியும். அண்ட் கிட்டத்தட்ட 25,000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பத்தையும் வெளிப்படுத்துவாங்க. சூரியனோட மேற்பரப்பு டெம்பரேச்சரை விட 4 மடங்கு அதிகம்னா யோசிச்சு பாருங்க. பட் என்னதான் அதிகமான டெம்பரேச்சர் அது வெளிப்படுத்தினாலும் இந்த வெப்பத்தை space, அதாவது விண்வெளியால கடத்த முடியாது. நீங்கள் பூமிக்குள்ள மட்டும்தான் அந்த வெப்பத்தை உணர முடியும். space விண்வெளிக்கு போனீங்கன்னா space will always be cold. எவ்வளோதான் அதிகமான சூரியன்கள் இருந்தாலும் அந்த வெப்பத்தை கடத்தினா தான் அந்த ஹீட்டை உங்களால் உணர முடியும். பட் ஸ்பேஸில் தான் எல்லா அந்த மாலிகூல்ஸுமே ரொம்ப தொலைவில் பேக் பண்ணப்பட்டிருக்க அந்த சமயத்தில் சூரியனோட அந்த வெப்பத்தையும் மற்ற எந்த ஒரு வெப்பத்தையும் அதால் கடத்த முடியாது. ஸோ அதனால் space எப்போதுமே குளிராக இருக்கும். இந்த விண்வெளி அண்டத்தில் இருக்க ரொம்ப கோல்டஸ்டான ஆப்ஜெக்ட் எது தெரியுமா? நம்ம பூமியிலிருந்து 5000 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க பூமெராங் நெபுலா.
பூமராங் நெபுலா பார்க்க பூமராங் போல இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க. என் கணக்கு இது போட்டை போல இருக்கு. சொன்னால இதுக்கு போட்டை நெபுலாங்கிற இன்னொரு பேருமே கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே இந்த அண்டத்தில் ரொம்ப கோல்டஸ்டான ஆப்ஜெக்ட் இதுதான். ஆப்சல்யூட் ஜீரோவை காட்டிலும் ஜஸ்ட் 1 கெல்வின் தான் இது வார்மாக இருக்கு. காஸ்மிக் பேக்ரவுண்ட் ரேடியேஷன்ல கூட இது உங்களால் கண்டுபிடிக்க முடியாதாங்க. அவ்வளோ கோல்டாக அந்த நெபுலா இருக்கு. ஆனால் ஏன் இது இவ்வளோ கோல்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ வரைக்குமே ஆராய்ச்சியாளர்கள் மண்டையை பிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. பூமராங் நெபுலா. இந்த பூமராங் போலவே நம்ம பூமியில பல வித்தியாசமான பூமராங் வெப்பன்ஸ் இருக்கு, ஆயுதங்கள் ஏகப்பட்ட கட்டி கடப்பாரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் பழங்காலத்தில் பூமராங்கையுமே ஒரு வெப்பன் ஆயுதமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுத் இந்தியா, அமெரிக்காவில் இருக்க நேட்டிவ் இந்தியன்ஸ் அண்ட் முக்கியமாக ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட 50,000 வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வெப்பன்ஸாக பூமராங்ஸை யூஸ் பண்ணதுக்கான அந்த குறிப்புகள் கிடைச்சிருக்கு. சவுத் இந்தியாவில் கூட வளரின்னு சொல்லுவாங்களா, மேபி அதுக்கான ரெஃபரன்ஸாக இருக்கலாம். பூமராங்குங்கிறது நீங்கள் தூக்கி போட்டால் உங்ககிட்ட திரும்ப வராது. பட் இதே மாதிரி நீங்கள் தூக்கி போட்டு திரும்ப வராதா அந்த மாதிரி வெப்பன்ஸும் இருக்க தான் செய்யுது. இதை நேட்டிவ் இந்தியன்ஸ் ரேபிட் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது முயல்களை அடிக்க யூஸ் பண்ணக்கூடிய கட்டைகளை தான் ரேபிட் ஸ்டிக்னு சொல்லுவாங்க. இதை வச்சு சின்ன சின்ன மிருகங்களை அடித்து பூமராங் போல திரும்ப வராமல் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்க பூமராங் போல தான் இருக்கும். அந்த முயல்களோட பற்களை யாராவது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அண்ட் எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒன்று அதை குறிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? முயலோட பற்கள் நமக்கு நகை வளர்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்குமாங்க. எதாச்சும் ஒன்று குறிச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த பற்கள் தொடர்ந்து தேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த பற்கள் வளர்றதை இந்த பக்கம் முயல்களை தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா அந்த பல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் அது அதுக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். ஸோ அதனால எப்போதுமே அது வாய் என்னமோ குறிச்சிக்கிட்டே இருக்கு. நிறைய முயல்கள் பள்ளம் தோண்டி பரோஸ், அதாவது நிலத்துல ஓட்டையை போட்டு உள்ள வாழ்ந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த பரோஸ், அந்த ஓட்டை போட தெரியாத முயல்கள் தன்னை சுற்றி பறவைகள் போல கூடு கட்டுமாங்க. இந்த கட்டப்படுற அந்த கூட்டை ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பறவைகள் போல முயல்களும் கூடு கட்டுது. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா முயல்களுக்கு பல்லு இருக்க மாதிரி பறவைகளுக்கு பல்லு இல்லை, வெறும் அழகு தான் இருக்கு. அதனால பறவைகள் உணவுகளை மென்று சாப்பிட்றது கிடையாது, அப்படியே அழகா முழுங்கிடும். ஆனால் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க பறவைகள் டைனோசர் இனத்துலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி. டைனோசர் சொன்னாலே பல்லு இருக்கும், ஏன் பறவைகளுக்கு பல்லு இல்லை? அதை ஆராய்ச்சியாளர்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பறவைகளுக்குள்ள பற்கள் உண்டாகக்கூடிய அந்த ஜீன் இருக்கு. ஆனால் மியூட்டேஷன்ஸ் மூலியமா அந்த ஜீன் ஆஃப் ஆகியிருக்கு. ஸோ இந்த ஜீன் எப்போ ஆஃப் ஆகியிருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அது 10 கோடி வருஷங்களை தாண்டி போதாங்க. கிட்டத்தட்ட 100 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பறவைக்கு அழகும் பல்லுமே இருந்திருக்கு. அந்த பறவையை இச்தியானஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒரு மியூட்டேஷன் அந்த பற்கள் உண்டாகிறத டேர்ன் ஆஃப் பண்ணி அழகு மட்டும் இருக்க மாதிரி ஒரு மியூட்டேஷனை உருவாக்கி இப்போ இருக்க எல்லா பறவைகளுக்குமே பற்கள் எல்லாமே வெறும் அழகு மட்டும் இருக்க ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு. ஆனால் பழங்காலத்தில் இருக்க அந்த பறவைகளை யோசிச்சு பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. முக்கியமாக நார்த் அண்ட் சவுத் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு பறவைக்கு டெரர் பேர்டுங்கிற பேரே கொடுத்துருக்காங்க. பயங்கரமான பறவை. அந்த பறவையோட பேரே பயங்கரமான பறவை. காரணம், அது மனிதர்களை விட ஒரு 10 அடி உயரம் இருக்கும், எடை கிட்டத்தட்ட 150 கிலோ இருக்கும். அண்டு மனிதர்கள் பக்கத்தில் இருந்தால் அசால்ட்டாக அடித்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். கடந்த 20லேருந்து 30 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த இனம் கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருக்கு. இதெல்லாம் பறக்க முடியாது. ஓடி வந்து ஃபுட்பால் உதைக்கிற மாதிரி அதோடைய கால் வச்சு ஒரே உத, அதோடைய மிகப்பெரிய அழகு இருக்குல்ல, அதை வச்சு தலையில் ஒரே கொத்து சோலி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். மனித இனத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்திருக்கு.
நல்ல வேளை இப்போதைக்கு இல்லை, அதை நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதுதான். இப்போதைக்கு இந்த பறவையோட ஒரு ஜென்ரேஷன் செரியமான்னு சொல்லப்படுற ஒரு இனம் மட்டும் சவுத் அமெரிக்காவில் வாழ்ந்துட்டு இருக்கு. சவுத் அமெரிக்கா கொண்டோமா, இந்த உலகத்திலே மிக நீளமான மவுண்டன் ரேஞ்ச் சவுத் அமெரிக்கால தான் இருக்கு. The longest mountain range Andes mountain range. South அமெரிக்காவோட வெஸ்டர்ன் சைடை முழுசாவே இது கவர் பண்ணியிருக்குங்க. இதே சவுத் அமெரிக்கால தான் லாங்கஸ்ட் அன்இன்டரப்டட் ஃபால்ஸுமே இருக்கு. அதாவது எதனாலையுமே பாதிக்கப்படாத ஒரு உயரமான நீர் அருவி இருக்கு. ஏஞ்சல் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குல்ல. பேரை கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, ஏஞ்சல் ஃபால்ஸ். பட் இது அவ்வளோ சக்தி வாய்ந்தது கிடையாது. ஏன்னா தண்ணீர் கம்மியாக தான் விழுது. ஸோ அதிக சக்தி வாய்ந்த நீர்வீழ்ச்சி எங்கே தெரியுமா இருக்குது? கயானால இருக்கிற கெய்டர் ஃபால்ஸ் தான். பொர்டாரோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஆறு நீர்வீழ்ச்சியாக மாறி இருக்கு. இது விழுற அந்த இடம் பேக்கரிமா பிளாட்டோ. ஸோ இது என்னதான் பார்க்க ஒரு மலை உச்சி போல உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு கட்டத்தில் இது எரிமலையோட நுழைவாயிலாக இருந்திருக்காங்க. அதாவது ஒரு கட்டத்தில் இந்த இடம் எரிமலையாக இருந்திருக்கணும். அது அமர்ந்து போக அதை தொடர்ந்து வந்த இந்த இடத்துல இருக்க அந்த பொர்டோரோ ரிவர் அந்த எரிமலையோட நுழைவாயில ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாக மாற்றிருக்கான். பயங்கரமான எரிமலையை கூட அழகான நீர்வீழ்ச்சியாக மாற்றிருக்கலாம். அதுதான் இயற்கை. ஆனால் மனுஷங்க சும்மா இருக்கிறதையே சுரண்டி பார்க்குறவங்க எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய எர்த்த ஆலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எரிமலையோட நுழைவாயில ஒருத்தர் நின்றுக்கிட்டு அவர் சாப்பிட்ட குப்பைகள், அதாவது ஆர்கானிக் வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போட்டிருக்காரு. நெருப்புக்குள்ளே விழுந்த ஆர்கானிக் வேஸ்ட் எரிஞ்சு சாம்பலாகும் தான் அவர் நினைச்சிருக்காரு. ஆனால் அந்த எரிமலை காண்டாகி எனக்குள்ளேயாட குப்பையை போடுற அப்படின்னு சொல்லி கொப்பளிக்க ஆரம்பிச்சிருக்கு. சும்மா இருந்த எரிமலையை சீண்டி விட்டுருக்காரு. நல்ல வேளை அது கோவத்தை கட்டுப்படுத்தி அமைதியாயிடுச்சு. அதுவே சீண்டி வெளில வந்துருந்தா அந்த ஆள் காலிதாங்க. எரிமலை எப்படி பொறுக்குங்கிறதுக்கு அடித்தளம் இதுதான். சும்மா இருக்க இயற்கையை சீண்டி பார்க்காம ஒன்றி வாழ ட்ரை பண்ணுவோம். This is Unsigned signing off.